வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு சைபர் இருபது, செகண்ட் ட்ரையல் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி எட்டு நானூற்றி ஐம்பது. ஓகேங்களா? ஸோ ட்ரையல் நம்பர் வந்து இப்போ கெஸ் பண்ணுறாங்க. இந்த நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result எட்நூற்றி பதினஞ்சு ஐநூற்றி ஒன்று. திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சைபர். இந்த மாதம் ஃபுல்லுமே இந்த அஞ்சு சைபர் அப்படிங்கிற நம்பர் ஃபுல்லாக வந்துட்டுருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா result அடித்த நம்பரே அடிக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் மட்டும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டே இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ மிஷினில் இந்த நம்பர் இல்லாமல் டெய்லியுமே ரிசல்ட்டே வரதில்லை. அதனால் டெய்லியுமே அஞ்சாம் நம்பரையும் சைபரையும் வச்சுக்கிட்டா பரவாயில்ல போல இருக்குது. அப்படி தான் இருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் ஏழ்நூற்றி அறுபத்தி ஏழு ட்ரா பண்ண guessings தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ, பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தோம்னா ஏ போல் ஒன்று வந்து இருபத்தி ரெண்டு நாள், மூணு வந்து பதினஞ்சு நாள், எட்டு வந்து இருபத்தி மூணு நாள், ஒன்பது வந்து பதினாலு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது, எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ஒன்று வந்து முப்பத்தொரு நாள், மூணு வந்து பதிமூணு நாள், ஏழு வந்து முப்பத்தாறு நாள், எட்டு வந்து இருபத்தி மூணு நாள் ஆகுது. பி போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பருக்கும் ஒரு எட்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் மூணு வந்து இருபத்தி எட்டு நாள், நாலு வந்து பதினோரு நாள், ஆறு வந்து இருபத்தி நாலு நாள், ஏழு வந்து இருபத்தி மூணு நாள், எட்டு வந்து பதினாலு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு எட்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்தோம்னா அறுபத்தி ஒன்று பதினாறு முப்பத்தாறு எண்பத்தாறு, அறுபத்தி மூணு பதிமூணு முப்பத்தொன்று எண்பத்தொன்று, அறுபத்தி எட்டு பதினெட்டு முப்பத்தெட்டு எண்பத்தி மூணு, பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்றுன்னு எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா அறுபத்தி மூணு முப்பத்தாறு அறுபத்தெட்டு எண்பத்தாறு பதிமூணு முப்பத்தி ஒன்று பதினெட்டு எண்பத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டார்கெட்டில் இருக்கக்கூடிய எண்களும் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இங்கே இருக்கக்கூடிய எண்கள் தான் இங்கே எடுத்து நான் கொடுத்துருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது. அதோட பவர் வந்து ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்குது. நேற்று கேமில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்றாம் நம்பர் வந்திருக்கு, ஐநூற்றி ஒன்று அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. அதில் இந்த ஒன்றாம் நம்பர் திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒன்றாம் நம்பர் வச்சிருக்கிறேன். ஒருவேளை ஒன்று மிஸ் ஆச்சுன்னா அதோட பவர் ஆறாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு அஞ்சு சைபர் வந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். எனக்கு ஆல் போர்டில் ஆறு ஒன்று இப்படி தான் வருது. நம்ம கணக்கில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பர் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதிகப்படியான கணக்கில் இந்த நம்பர் தான் வருது. அதனால் ஒன்றாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் கொடுக்குறேன். நாளைக்கு ரிப்பீட் ஒன்றாம் நம்பர் வருமா இல்லை அதோட பவர் ஆறாம் நம்பர் வருமானு எனக்கு தெரியல. உங்கள் guessing எந்த மாதிரி வரும்னு பாருங்கள். இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பராவது கண்டிப்பாக உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரி உங்கள் கணக்குலேயும் வந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு, மூணாம் நம்பர் கிடைச்சிருக்குது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பவர் கேம் தான். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு எட்டு அல்லது ஒரு பவர் மூணு வரணும். அதாவது பிசியில் வந்து எட்டாம் நம்பரோ அல்லது மூணாம் நம்பர் வரணும். நானும் ரெண்டு மூணு நாளாக கொடுத்துட்டே இருக்கிறேன். பேட்டர்ன் பிரகாரம் அடித்தாங்கன்னா இந்த மாதிரி வரும். ஆனால் நம்ம அடிக்கிறது வந்து பேட்டர்ன் பிரகாரம் ஆடலை. ஏன்னா அவங்க சைபர் அஞ்சு மறுபடியும் சைபர் அஞ்சு இப்படி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து எந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா புது நம்பர் எதுவுமே உள்ளே வராமல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு இதை அடித்தாலும் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன், சொல்ல முடியாது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எனக்கு எட்டு மூணு தான் வருது. உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். நான் பிசியில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் பிசியில் போர்டு மாறாமல் கிடைக்கும்னு சொல்லி தில்லுக்கு திட்டாக கொடுத்துருக்கிறேன். எட்டு மூணு பிசியில் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். எட்நூற்றி அறுபத்தி ஒன்று, எட்நூற்றி பதினாறு, எட்நூற்றி முப்பத்தாறு, எட் முந்நூற்றி எண்பத்தாறு, எட்நூற்றி அறுபத்தி மூணு, எட்நூற்றி பதிமூணு, எட்நூற்றி முப்பத்தொன்று, முந்நூற்றி எண்பத்தி ஒன்று, எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, முந்நூற்றி அறுபத்தெட்டு, முந்நூற்றி பதினெட்டு, அறுநூற்றி முப்பத்தெட்டு, அறுநூற்றி எண்பத்தி மூணு, எட்நூற்றி பதினஞ்சு அப்படின்னு எழுதிக்கிறேன். இதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க ஒரு கற்பனையான guessing மட்டும்தான். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க, திரும்ப அஞ்சு சைபர் கொண்டு வந்துருக்கிறாங்க. அதனால் கவனமாக மேட்ச் பண்ணுங்கள், லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். Okay friends, hard work no fail. ஃப்ரெண்ட்ஸோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.